மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தலைவர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ராஜேஷ்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சமீப காலமாக பிஜேபி பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க சொல்லிட்டு இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு பயந்துட்டாங்க போல இருக்கு. காரணம் என்னன்னா, வழக்கமாக ராகுல் காந்தி போட்டியிடுற இடத்துல இருந்து மாறி வேற இடத்துல போட்டியிடுறாரு.
ஓடி போயிட்டாரு வேற இடத்துக்கு.
ஆமாம் ஆமாம், அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
என்ன அவர் பார்த்து வயநாடுல தான் இருப்பாருன்னு நினைச்சு, இப்போ வயநாடு என் சொந்த வீடு சொந்த வீடுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் திடீர்னு போய் ஒரு நாள் விடிய காத்தால போய் அவர் பேரை சொல்றாங்க, அவர் போய் வேட்புமனு தாக்கல் பண்றாரு. வேட்புமனு தாக்கல் பண்ணது எப்படி பண்ணாரு பாத்தீங்களா?
ம் ம்.
தனி ஒரு ஆளா கொண்டு நம்ம இங்கெல்லாம் பாத்துக்கோ, வேட்புமனு தாக்கல் தனி ஒருவன் மாதிரி வேட்புமனு தாக்கல் எல்லாம் <laughs> ஒரு 10 பேர் போவாங்க.
தனி ஒருவன். ம். சுயேட்சை வேட்பாளருக்கு கூட ஒரு 10 பேர் வந்திருப்பாங்க.
இவர் தனியா கொண்டு போய் தேர்தல் அலுவலர்கிட்ட கொடுத்துட்டாரு.
ம்
ரொம்ப காமெடியா இருந்தது அது பாக்குறதுக்கே.
ம்
ஸோ பாத்தீங்கன்னா சோனியா இருக்காங்க, அப்புறம் நம்ம மல்லிகார்ஜுன கார்கே இருக்காங்க, யாருமே அவர் கூட இல்லை. அவர் பாட்டுக்கு பேப்பர் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டாரு.
ம் ம்
அதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காமெடியா இருந்தது. என்ன இப்படி இது வரைக்கும் எத்தனை போட்டி போட்டிருப்பாரு, எத்தனை தேர்தலில் போட்டி போட்டிருப்பாரு, அப்படியே ஒருத்தர் பண்ணுவாங்க.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பின்னாடி இருந்து அப்படியே வராங்க, நடந்து வராங்க. அதுக்கு ஒரு போஸ்ட் கொடுத்தாரு, செகண்ட் டைமா ஒரு போஸ்ட் கொடுத்தாரு.
ம். இல்லை, எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ராகுல் தான் போட்டி போடுவார். போன தடவை வந்து ஸ்மிருதி இரானி அவங்க கிட்ட வந்து 55,000 வாக்கு வித்தியாசத்துல வந்து தோல்வி பெற்றாரு. இந்த டைம் தோல்வி பயம் கொஞ்சம் ஹெவியா இருந்திருக்குமோ?
ஸ்மிருதி இரானி கிட்ட தோத்தப்புறம் தோல்வி பயம் இல்லாமல் இருக்குமா?
ம்
அவங்க எப்பேற்பட்ட ஒரு லேடி, 2014 வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அங்கே நின்று அவங்க வந்து அங்கே போட்டி போட்டு எல்லா இடத்துலையும் அந்த அளவுக்கு பண்ணி ஒரு மினிமமான ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் அவங்க தோத்துடுறாங்க. தோத்தப்புறம் கூட என்ன பண்ணாங்கன்னா அந்த தொகுதியிலேயே அவங்க இருந்தாங்க. அந்த 5 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த 2014ல இருந்து தோத்தப்புறம் கூட அதே தொகுதியில் ஒரு வீடு எடுத்து அவங்களுடைய ஓட்டையே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு மாற்றி அந்த 5 வருஷமும் அந்த இடத்துல சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம் ம்
சேவை செஞ்சுட்டு அப்புறம் தான் அவங்க 2019 வந்து நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஓட்டு கேட்டாங்க. அந்த ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி 55,000 ஓட்டு வித்தியாசத்தில் தோத்துடுறாரு.
ம் ம். அது வரைக்கும் ராகுல் காந்தி தொகுதி பக்கமே வரலன்ற குற்றச்சாட்டு நிறைய இருந்துச்சு.
ஆனால் அதே தான் முக்கியம், தொகுதிக்கே வரல அவர்.
ம். அது வந்து ஸ்மிருதி இரானி அவங்களுக்கு வந்து
அதுதான் வந்து தொகுதிக்கே வர சும்மா காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு நிக்கிறதுல என்ன இருக்கு? வேலை செஞ்சா உங்களுக்கு வந்து மக்கள் வந்துட்டு ஓட்டு போடுவாங்கன்றதுக்கு அமேதி வந்துட்டு ஒரு சிறந்த உதாரணம்.
ஒரு மிதப்புல இருந்திருப்பார் போல இருக்கு. நம்ம நின்னாலும் நின்னாட்டி நம்ம தான் வந்தாலும் வராட்டி நாங்க தான் ஜெயிப்போம்.
அமேதி தானே காங்கிரஸ், நம்ம காங்கிரஸ்ன்னு சொன்னா எல்லா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சாரு. அப்படி கிடையாது. மக்கள் எங்க சேவை செய்யறாங்களோ அங்க வந்து மக்கள் ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க.
ம்.
அந்த அளவுக்கு தான் ஸ்மிருதி இரானிக்கு வந்தது அது.
இப்போ வந்து அமேதியிலிருந்து ரேபரேலி போறாரு. இப்போ அந்த தொகுதிக்கு போறனால இவரோட வெற்றி வாய்ப்பு கண்டிப்பா உறுதி செய்யப்படும் நினைக்கிறீங்களா? வயநாட்டிலும் நிக்கிறாரு, இங்க வந்திருக்காருல்ல, அப்போ வயநாடு ஒரு மைனஸ்ன்னு அவருக்கு தோணி இருக்குமோ என்னமோ, மறுபடியும் இங்க நிக்கிறாங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் நீங்க சொன்ன மாதிரி கடைசி நேரத்தில் தான் வேட்பு மனுல இது பண்ணியிருக்காங்க.
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
வயநாடு வந்துட்டு அவருக்கு ஒரு சேஃபான தொகுதி. என்னன்னா சிறுபான்மையினர் ஓட்டு வந்து 50% மேல இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் வயநாடு அவர் சூஸ் பண்ணி நின்னாரு.
ம்
போன டைம் அவருக்கு கை கொடுத்துச்சு அது. பட் இந்த டைம் வந்து அதுவும் கை கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து நீங்கள் ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா முதல் கட்டத்துலேயே அங்கே அங்கே வந்துட்டு தேர்தல் நடந்துருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஓட்டு சதவீதம் வந்து போன டைம் கூட கம்மியாயிருக்கு.
ம்
அது இல்லாமல் இந்த டைம் வந்து மும்முனை போட்டி, ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ஸ் 3 பேரும்.
ம் 3 பேருங்க.
ராகுல் காந்தி இருக்காரு, அவரும் பார்த்தீங்கன்னா வயநாடுக்கே போகல. அமேதிக்கு எப்படி போகலையோ அதே மாதிரி வயநாட்டுக்கு ஒரு 4-5 டைம் தான் போயிருப்பாரு.
வயநாடுக்கும் போகுது.
2 டைம் ஏதோ கல்யாணத்துக்கு போனாராமா.
ம். ம்.
தொகுதி பக்கம் வேலை செஞ்ச போனாத மாதிரி தெரியல, ஏதோ கல்யாணத்துக்கு 2 டைம் போனாராமா.
ம்.
மித்த டைம் அப்படியே போனோம்னா ஜாலியாக போயிட்டு அப்படி தங்கிட்டு வந்துருவார், அவ்வளோதான்.
இல்ல, என்ன தைரியத்துல இவங்க இப்படியெல்லாம் பண்றாங்க?
சிறுபான்மையினர் ஓட்டு இருக்கு, ஜெயிச்சிடலாம்னு நினச்சி தான் பண்றாங்க.
ம். ம்.
பட் அங்கே வந்து இந்த டைம் வந்து மும்முனை போட்டி.
ம்.
கம்யூனிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான வேட்பாளர்,
கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், பிஜேபி. ம்.
ஆனி ராஜாவை வந்து நிறுத்திட்டாங்க.
ம்.
பிஜேபியில் மாநில தலைவரை நிறுத்திட்டாங்க.
ம்.
பிஜேபிக்கு நல்ல சப்போர்ட் அங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ மும்முனை போட்டி ஆனதுனால என்ன வேணாலும் நடக்கலாம், தோத்து கூட போகலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல என்ன பண்ணாங்கன்னா இன்னொரு தொகுதியை வந்துட்டு
நடக்கும். இண்டி கூட்டணி அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் எங்கேயோ கிடைச்சிருச்சு.
அங்க பாருங்க என்ன சொன்னாங்க ஆனி ராஜா, என்ன சொன்னாங்க தெரியுமில்ல, இந்த ஆள் எம்பி கூட நிக்கிறதுக்கு தகுதி இல்லை,
ம். அவங்களாவே பரவாயில்ல, கொஞ்சம் டீசெண்டா சொல்லிட்டாங்க. பினராயி விஜயன்லாம் அதை விட மோசமா சொல்லிட்டாரு. இப்ப அதனால அவங்களுக்குள்ள பிரச்சனை ஆயிட்டு இருக்கு.
அந்த மாதிரி பிரச்சனை.
இப்போ இங்க நம்ம அமேதியிலிருந்து ரேபரேலி வராருன்னு வைங்களேன், அங்க வந்து கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு அப்படின்ற இதுல.
ரேபரேலி உண்மையாலுமே ஒரு சேஃபான தொகுதி தான் காங்கிரஸை பொறுத்தவரைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா 1952ல இருந்து ராகுல் காந்தியுடைய தாத்தா ஆகட்டும், ஃபெரோஸ் காந்தி ஆகட்டும், இந்திரா காந்தி ஆகட்டும், எல்லாமே அந்த தொகுதியில் வந்து சோனியா காந்தி ஆகட்டும், லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாமே ஜெயிச்சு தான் வந்திருக்காங்க.
ம். ம்.
ஆல்மோஸ்ட் அங்கே நடந்த 20 தேர்தலில் வந்து 17 டைம் வந்துட்டு அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஸ்ட்ராங்கான காங்கிரஸ் பேஸ் அதில் இருக்கு, அதில் மாற்றுக்கிறது ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்கு, சோனியா காந்தி வந்து போட்டி போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து அவங்களுடைய மார்ஜின் வந்து குறைஞ்சிட்டு தான் வந்திருக்கு.
ம். குறைஞ்சிட்டு ஒரு ஒரு எலெக்ஷன்லயும்.
போன டைம் நடந்த எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா சோனியா காந்திக்கும் அடுத்த வந்த பிஜேபி இதுக்கும் பார்த்தீங்கன்னா மார்ஜின் வந்து ரொம்ப கம்மி தான் இருக்கு. நான் அவங்க 55% வாங்கியிருந்தாங்க, இவர் 38% வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து எனி டைம் டாப்பில் ஆகலாம்.
ம். ம்.
அப்போ சோனியா காந்தியே பார்த்தீங்கன்னா அதனால தான் பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா பிப்ரவரி மாதத்துலேயே ராஜ்யசபா பொறுப்பு எம்பி வாங்கிட்டு போயிட்டாங்க.
பொறுப்பு வாங்கிட்டாங்க. ம்.
ஸோ இந்த தொகுதி வந்துட்டு உண்மையாலுமே இது வந்து காங்கிரஸ்க்கு ஒரு பயங்கரமான ஒரு டெஸ்ட் தான்.
ம்.
இதுலேயும் தோத்துட்டாங்க காங்கிரஸ் வந்து டோட்டலாக அவுட், முடிச்சு மூடி போயிடலாம், அந்த அளவு தான் இருக்கு.
காங்கிரஸ் ஊத்தி மூடிட வேண்டியதா. ம். ம். இப்போ இந்த 2 தொகுதி, இப்போ உதாரணத்துக்கு வந்து ராகுல் காந்தி 2லயுமே ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோ, சரிங்களா? உதாரணத்துக்கு தான் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோ.
என்ன ராஜேஷ்? ம்
இப்போ 2 தொகுதியில எந்த தொகுதியை வந்து அவர் ராஜினாமா பண்ணுவார்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை 2 தொகுதியில ஏதாவது ஒரு தொகுதியில ராஜினாமா பண்ணிட்டாருன்னா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் விளைவுகள் என்ன, வயநாடு அவர் ஏற்கனவே எம்பிஐ இப்போ இருக்கிற தொகுதி, அதை வந்து என்னுடைய வீடுன்னு சொல்லி தான் போட்டிக்கிட்டாரு.
ம்.
அதை அவர் சப்போஸ் ரிசைன் பண்ணாருன்னா கேரளாவில் வந்து ஏற்கனவே கேரளாவில் வந்து அடுத்த 2026 எலெக்ஷன் வருது.
ம்.
இதுவே கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு ஒரு ஹோல்ட் ஆயிரும்.
ம்.
ஏற்கனவே அடிச்சுக்கிறாங்க.
ம்.
இன்னும் பாருங்க, தலைவரே பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்தையே மதிக்கல, இங்கே ஜெயிச்ச தொகுதியை வந்து ரிசைன் பண்ணிட்டாரு, வயநாடு மக்களை வந்துட்டு அவர் வந்து கசக்கி குப்பையில போட்டுட்டாரு, இந்த மாதிரி சொல்லி அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ம். ம். ஜெயிச்சிருவாங்க. ம்.
அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதனால வயநாடு சரி, வயநாடு வச்சுக்கிட்டு ரேபரேலியில் சப்போஸ் இது பண்ணிடலாம், அங்கே ரிசைன் பண்ணிடலான்னு பார்த்தோன்னா அது வந்து காங்கிரஸ் உடைய மொத்த தொகுதி அங்கே வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான்னா அவ்வளோதான், வந்த இது அந்த மாதிரி ஆயிடும்.
ஆ. அவ்வளவுதான். பரம்பரை பரம்பரையா பேல்பூரி விற்கிறேன்னு சொல்ற மாதிரி பரம்பரை பரம்பரையா இங்க ஜெயிச்சுட்டு தோத்த மாதிரி ஆயிரும்.
அவருக்கு திரிசங்கு நிலைமை தான்.
ம், ம்.
எங்க எனக்கு பெஸ்ட் என்ன தோணுதுன்னா, ரெண்டுலையுமே தோத்துட்டானா அவர் பாட்டுக்கு நிம்மதியா.
ம். வேலை முடிஞ்சு, யாரும் யாரையும் குத்தம் சொல்ல வேண்டியதில்லை.
ஏற்கனவே அவர் ஒதுங்கி தான் இருந்தாரு, எல்லாம் சேர்ந்து தான் அவருக்கு வந்து கூட்டிட்டு வந்து வண்டியில ஏறு வண்டியில ஏறுன மாதிரி ஏற்றி விட்டாங்க.
ம். ம்.
உண்மையாலுமே அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அவருக்கு அமேதியிலையும் சரி ரேபரேலியும் சரி போட்டி போடுற எண்ணமே இருக்கல.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ண அன்னைக்கு கூட பண்ண உடனே அவர் வந்து பூனேக்கு போயிட்டார்.
ம்.
அங்க கூட இருக்கல, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணல, எதுவுமே பண்ணல. வேட்புமனு தாக்கல் பண்ண அன்னைக்கு ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவாங்கன்னா அது கூட பண்ணல. எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் நீங்க ரேபரேலிக்கு வந்தீங்கன்னு கேட்கறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் ப்ரெஸ்ஸை கூட மீட் பண்ணல. நேனா அன்னைக்கே வந்து அவர் வந்து பூனேக்கு போயிட்டார். அப்போ எந்த அளவுக்கு அவர் இன்ட்ரெஸ்ட் இருக்கு பாருங்க.
ம். ம்.
இன்ட்ரெஸ்ட் இருந்தா தானே வந்து மக்களை பார்த்து ஓட்டு கேட்கறதுக்கு தோணும்.
ம்.
இது ஏதோ அவங்க ஃபேமிலி சொல்றாங்க, சரி நிற்போம் பார்க்கலாம், என்ன அக்கா இருக்காங்க, அக்கா வந்து எனக்காக பிரச்சாரம் பண்ணிக்குவாங்க, எப்படியோ ஜெயிச்சிடலாம், காங்கிரஸ் தானே ஜெயிச்சா இருந்தா மழை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல தான் அவர் போட்டிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம். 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 ஓகே. இப்போ இந்த 2 நாளா பயங்கரமா நியூஸஸ்ல ஓடிட்டு இருக்கிறது, அண்ணன் சவுக்கு சங்கரை கூப்பிட்டு போய் உள்ள வச்சு பொல பொலன்னு பொளந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி,
இப்படிதான் இருக்கு. அண்ணன் வாயிலேயே பொழந்துட்டு இருந்தாரு, அவங்க வந்து பைப்லயே பொழந்துட்டாங்கன்றாங்க.
பொளந்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு. அப்புறம் அவருடைய வக்கீல் கூட நேத்து பேட்டி கொடுத்திருந்தாரு.
நியூஸ்.
அவரோட கைது சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா?
அவர் நிறைய விஷயம் பேசுறாரு, எந்த அளவுக்கு ஆதாரத்தோட பேசுறாருன்னு தெரியல.
ம்.
எல்லாமே சர்ச்சைக்குரிய கருத்து. அவருடைய இது பார்த்தீங்கன்னா எல்லாமே சர்ச்சைக்குரிய கருத்தாக தான் இருக்கும். பட் எந்த ஆதாரம் வச்சுட்டு பேசுறாருன்னு தெரியல. ரொம்ப ஒரு அவர் பார்த்து பேசணும், என்ன பார்த்து பேசணும்.
ம்.
மக்களுக்கு வந்துட்டு மக்கள் நிறைய பேர் அதை ரசிச்சு பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, வியூஸ்லாம் நிறைய போகுது. பட் என்ன கண்டென்ட் வச்சிருக்காரோ அது 10% கண்டென்ட் இருந்தா நல்லா ஊதி பலூன் ஊதுற மாதிரி ஊதி ஒரு விஷயம் நல்லா பெருசு பண்ணி விட்டுறாரு.
ம். ஊதி ஒரு 100%ல கொண்டு வந்து நிறுத்திட்டு
அதுல நல்லா கை தேர்ந்த அவர் அதுல அந்த விஷயத்துல அவரை பாராட்டணும்.
நம்புற மாதிரியே பேசுவோம் மேடம்ன்ற மாதிரி.
பேசுவாரு.
இப்போ இன்னொரு விஷயம், அவர் என்ன அப்படின்னா பர்சனல் அட்டாக் நிறைய பண்றாரு. யாராவது ஒருத்தர் இப்போ ஒரு பத்திரிகை, இப்போ வந்து சவுக் மீடியான்னு ஒரு Media நடத்துறாரு அப்படின்னா ஒரு பத்திரிகையாளராக தன்னை காட்டிக்கிறவர் வந்து அதுக்கு கொஞ்சமாவது அறத்தோட நடந்துக்கணும்.
உண்மைதான், கரெக்ட். பத்திரிகையாளருடைய அறம் வந்து எல்லாமே எல்லாமே அதை ஃபாலோ பண்ணணும்.
இவர் வந்து ஒரு ஒருத்தங்க தனி மனித தாக்குதல்லாம் நடத்துறது ரொம்ப தவறான விஷயம். பார்ப்போம், நல்லா போட்டார்.
அதே விஷயத்துல ராஜேஷ் ஒரு விஷயம் என்னன்னா, சப்போஸ் அவங்க வக்கீல் சொன்ன மாதிரி உள்ள வந்து அவர் நீதிமன்ற காவத்தில் இருக்கிறப்போ அவர் அடிச்சிருக்காருன்னா அதையும் வந்து ஒரு மனித உரிமை மீறலாக தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம். ம்.
அது வந்து நாம வந்துட்டு கண்டிப்பாக அதை வந்துட்டு அலோவ் பண்ணக்கூடாது. தமிழக அரசு வந்து அதில் வந்து கிளியர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டவுட் வந்துருச்சு.
ம்.
இப்போ வந்துட்டு எதிர்கட்சி தலைவர் கூட பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு நீதிபதி அனுப்பி அவருடைய நிலைமை என்னன்றதை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
உண்மையாலுமே வந்து ஒரு மனிதனா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவரை அடிக்கக்கூடாது. அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எந்த கைதியானாலும் சரி, சவுக்கு சங்கர்னு கிடையாது, எந்த கைதியும் உள்ள வந்துட்டு ஒரு கௌரவமாக தான் ட்ரீட் பண்ணணும் அப்படின்றது.
ம். இது வந்து திமுக அரசுக்கு ஒரு பெரிய பின்னடைவா நான் பாக்குறேன். ஏன்னா இவ்வளோ போதைப் பொருள் கலாச்சாரம், கஞ்சா வித்துட்டு இருக்காங்க, பெண்களை வந்து வீடு புகுந்து வெட்டுறாங்க, கொலை பண்றாங்க, ஒரு 3 பவுன் செயினுக்காக கொலை பண்றாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம நரசிம்மநாயக்கம்பாளையத்துல கூட அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இதுக்கு கவனம் கொடுக்காம சவுக்கு சங்கருக்கு வந்து கவனம் கொடுக்கறது இப்ப திமுக அவங்கள பார்த்து பயந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
ஆயிடுச்சு நேற்று. ஒண்ணுமே இல்லை. ஏதாவது ஒரு விஷயம்னா அதை மடை மாற்றி எடுத்துட்டு போகணும். இப்போ எல்லாமே மக்கள் வந்துட்டு திமுக வந்துட்டு இங்கே எத்தனை தொகுதி ஜெயிக்கும், அத்தனை தொகுதி ஜெயிக்காது, பாஜக வந்துடும், பாஜக நிறைய தொகுதியில் ஜெயிச்சிரும், நிறைய தொகுதியில் வந்துட்டு பாஜக இரண்டாவது இடத்துக்கு வந்துடும், சில தொகுதியில் திமுக மூணாவது இடத்துக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் மடை மாற்றி விடணும்ல மக்கள்.
ம்.
இன்னும் ஒரு மாதம் எலெக்ஷன் ரிசல்ட் இருக்குது, அது வரைக்கும் மக்கள் இந்த தாட்லேருந்து வெளியில் போகணுன்றதுக்காக ஏதோ ஒன்றை பண்ணி மடை மாற்றி, அதுதான் சவுக்கு சங்கருடைய அரெஸ்ட்டும்.
ம், ம்.
இதுக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
கேஸை போட்டாங்களா அதை வந்து ஓடி போகல, இது வந்துட்டு தேச துரோக குற்றம் இல்லை. பேசுகிற கருத்து தப்பு தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு அரெஸ்ட் பண்ண விட்டு சட்டம் ஒழுங்கை பார்க்கறது காவல்துறையுடைய
ம். ஏற்கனவே அந்த சூப்பர்டென்ட் திரு செந்தில்குமார் அவருக்கும் இவருக்கும் முன்விரோதம் இருக்கு, அதனாலதான் வந்து அவர் இருக்கிற சிறையில வச்சு இது பண்றாங்கன்றாங்க.
முன்விரோதம் இருக்கு.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு கேஸில் வந்து அவரை அரெஸ்ட் கடலூரில் வைக்கிறப்போ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சர்ச்சையாச்சு. அப்போ வந்து இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அவர் நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காரு.
ம்.
இப்போ அதே செந்தில்குமார் தான் கோவை மாவட்டத்தில் வந்துட்டு ஜெயில் சூப்பரண்டாக இருக்காரு. ஸோ இவரை வந்துட்டு இப்போ கோவையிலேருந்து அதை கேஸ் போட வச்சதுக்கே காரணம் என்னன்னா, இவரை மறுபடியும் கொண்டு போய் அவர்கிட்டயே விடணும், இந்தியா நீயே வச்சுக்கோ, நீயே பார்த்துக்கோ, என்னமோ பண்ணிக்கோன்ற மாதிரி உள்ள அந்த ஐடியா தான் கோவையிலேயே வந்துட்டு இந்த கேஸை வந்து போட்டிருக்கதா சொல்றாங்க.
ம். இந்தா நீயே வச்சுக்கோ, நீ பார்த்து சம்பவம் பண்ணிக்கோ அப்படி. ம், ம். ம்.
கோவையில் போஸ்ட் பண்ணி அவர் வந்து கோவை ஜெயிலில் போட்டிருக்காங்க. அங்கே செந்தில்குமார் தான் ஜெயில் சூப்பரண்டாக இருக்காரு. அவர் வந்து ஏண்டா என்னை பற்றியா நீ நீதிபதிக்கு நீ போய் கொடுக்குற அப்படின்னு சொல்லி அங்கே வெளுத்து வாங்கிட்டதா அவருடைய வக்கீல் சொல்றாரு.
<laughs> ம், ம், ம்.
ஸோ அதோடைய உண்மைத்தன்மை நமக்கு தெரிஞ்சாகணும் ராஜேஷ்.
ம். இன்னைக்கு வந்து 3ஆம் கட்ட வாக்குப்பதிவு, அதாவது பிரதமர் Modi இன்னைக்கு வந்து அகமதாபாத்ல போய் வாக்களிச்சிருக்காரு.
வெற்றியை நெருங்குற நேரம் வந்துட்டே இருக்கு.
ஆமா ஆமா, வாக்களிச்சிருக்காரு. வாக்களிச்சுட்டு வெளியே வந்து பொதுமக்களை சந்திச்சிருக்காரு. சமீபத்துல ஒரு தொலைக்காட்சி இதுல வலைக்காட்சியில தான் பார்க்கும்போது சொல்றாங்க, இங்கெல்லாம் பிஜேபிக்காரங்க, குஜராத்தில் இருக்கவங்க சொல்றாங்க, இங்கெல்லாம் பிஜேபிக்காரங்க ஓட்டு கேட்டு வர வேண்டிய அவசியமே இல்லைங்க, எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தான் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
எல்லாம் அவங்க தான் போடுவோம்
அது இவங்க ஏதோ மிகைப்படுத்துறதுக்காக சொல்றாங்க அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சு ரெண்டு சைடும் பொதுமக்கள் நின்றுட்டு அவர் கொடுத்த ஆரவாரம் இதெல்லாம் குஜராத்தில் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்கள். உண்மையான தலைவர்லாம் அப்படிதாங்க இருக்கணும்.
ம்.
மக்கள் ஓட்டு போட்டு தான் கொண்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஓட்டு போட்டு வெளியில் வராரு. வெளியில் வந்து மக்கள்லாம் பார்த்துட்டு போறாரு. அப்போ ஒரு குழந்தைய கொஞ்சிறாரு. பக்கத்துலேயே வந்து ஒரு பார்வை இல்லாத ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண் வந்து Modi யுடைய கையை பிடிச்சிடுறாங்க.
ம்.
நம்ம அந்த அவருடைய எஸ்பிஜி குரூப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உடனே அந்த பொண்ணை வந்து தள்ளி விடுறதுக்கோ விளக்குறதுக்கோ பார்க்குறாங்க.
பாதுகாவலர். ம்.
Modi வந்து அவர் அந்த எஸ்பிஜி அந்த ஒரு பார்வை பார்த்தா இருப்பாருங்க, அது போதுங்க, அவர் அப்படியே விட்டுட்டு போயிட்டாரு.
ம். ம்.
அவர் வந்து அந்த பொண்ணை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் பேசிட்டு போறாரு. இவ்வளோ ஒரு மனிதாபிமானம் உள்ள ஆளு, எவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருக்கிற ஆளு, எப்படி நடந்துக்கிறாரு பாருங்க. அதுதான் அந்த மக்கள் மேல இருக்க இதனாலதான் மக்களுக்கு அவர் மேல இருக்க அன்பே இருக்கு.
ம். ம்.
இவ ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு பாண்ட்ல இருக்காங்கன்றது நமக்கு அதுகளே தெரியுது.
ஏதோ குஜராத்ல அவர் பண்ண வேலையெல்லாம் சும்மா சாதாரண வேலையெல்லாம் இல்லை, நல்லா
நெகிழ வைக்கிற காட்சி சாதாரண வேலையில் இல்லைன்னா குஜராத் மாடல்ன்றது சும்மாவா சொல்றாங்க.
சும்மா இருக்கு. 3 வருஷம் கண்டினியூஸா.
இன்னைக்கு வரைக்கும் நம்ம திராவிட மாடலையும் தான் பாக்குறோம். என்ன திராவிட மாடல் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
<laughs>
குஜராத் மாடல் ஒன்று இருக்கு.
ம்.
அப்போ குஜராத் மாடல் வந்து வளர்ச்சிக்கான மாடல்.
ம்.
அந்த மாதிரி அந்த ஒரு மாடல்ன்றது வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு.
அதிகமா வந்து தமிழர்கள் வாழும் பகுதியான மணிநகர்ன்ற ஒரு இதுல வந்து குறிப்பா போய் எல்லா இப்போ தமிழ்நாட்டிலேருந்து எந்த Media போனாலுமே அங்கே தான் போய் இது பண்ணுவாங்க.
ஓஹோ.
காரணம் கேட்டால் தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக தமிழர்கள் ஓட்டு போடுறது பிஜேபிக்கு தான். ஒரு சிலர் சொல்றாங்க நாங்கள் 40 வருஷமா இங்கே இருக்கோம், 30 வருஷமா
தமிழர்கள் அங்க வந்து சிறுபான்மையினரே அவங்களுக்கு தாங்க ஓட்டு போடுறாங்க.
ஓட்டு போடுறாங்க. ம்.
நம்ம தான் இங்க வந்து சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் பிஜேபிக்கு ஆப்போசிட் அப்படின்றோம். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நார்த்லலாம் சிறுபான்மையினரை குறிப்பா முஸ்லிம்களே பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க
ம். இல்லை, இப்போ உதாரணத்துக்கு அதுவும் இல்லாம நீங்க வாரணாசியை எடுத்துக்கோங்க, Modi ஜி நின்று ஜெயிக்கிற இடம். அங்க முஸ்லிம்ஸ் கொஞ்சம் அதிகம்.
அதிகம்.
அவங்க ஓட்டு போடாம இவர் எப்படி எம்பி ஆவாரு? சும்மா சும்மா அடிச்சு விட வேண்டியதா சிறுபான்மையினருக்கு வந்து.
சும்மா இங்கே தான், இங்கே வந்து நம்மளை பிரித்து ஆள வேண்டியது.
ம், ம்.
இங்கே வந்து கட்சிகள் பண்றதே எப்படின்னா
அதாவது உஷாரா இருக்கிற சிறுபான்மையினர்கள் இவங்களோட இதுல இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. ஒரு சிலர் மாட்டிக்கிறாங்க.
என்ன பண்றாங்கன்னா ஐடியாவே என்னன்னா சிறுபான்மையினருக்கு எதிருன்னு சொல்லி நம்மளை காட்டிடுறது. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரை வந்து ஒன்னாக்கிடுறது.
ம்.
நம்ம பெரும்பான்மையாக இருக்கிறவங்கள ஜாதி பேரை சொல்லி பிரிச்சு விட்டுறது.
ம், ம், ம்.
ஸோ இதுல எல்லாம் ஒன்னாக்குறது, அதில் வந்து பிரிச்சு.
எல்லாம் பிரிச்சு விடுறது.
இது ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அதில் ஒரு வெற்றிகரமான, ஆனால் இனி நடக்காது.
ம்.
மக்கள்லாம் திரும்பி ஆரம்பிச்சிட்டாங்க, தெளிவாக ஆரம்பிச்சிட்டாங்க.
தெளிவாயிட்டாங்க. இந்த 2024 எலெக்ஷன் ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிடும் தமிழ்நாட்டில் எப்படி ஃபீல் பண்றாங்க, மற்ற இதுல எப்படி ஃபீல் பண்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பாஜகவுடைய வளர்ச்சியும் அன்னைக்கு நாம வந்து கண்ணு முன்னாடி பார்ப்போம்.
ம். ம்.
எல்லாம் பயந்துட்டு ஓட போறாங்க.
ஓகே, நன்றி.
பார்க்கலாம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.